அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவில் 63 நாயன்மார்களுடைய வரலாறை நாம் பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நாயன்மார் ஐந்தாவதாக சொல்லப்பட்டுள்ள விறன்மிண்ட நாயனார் அவருடைய கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதைக்கு நாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் குழந்தைகள் அத்தனை பேருக்கும் இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். எல்லாருக்கும் எல்லாமே போய் சேர வேண்டியது என்னுடைய உயரிய நோக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 63 நாயன்மார்களில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற நாயன்மார் யாருன்னு பார்த்தீங்கன்னா விறன்மிண்ட நாயனார் அப்படின்ற நாயன்மாரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இவரை பற்றி நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் எப்படி வர்ணிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்ட நாயனாருக்கு அடியேன் அப்படின்னு சொல்லி இவரை விவரித்து அழகாக சித்தரித்து இவரை பற்றி சொல்லியிருக்காரு. இவருடைய சொந்த ஊர் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விறன்மிண்ட நாயனாருடைய சொந்த ஊர் பார்த்தீங்க அப்படின்னா மலைநாடு அப்படின்னு சொல்லப்படுகின்ற அழகு மிகுந்த கேரள நாடு தான் இவருடைய சொந்த ஊர். அந்த கேரள நாட்டில் செங்குன்றம் அப்படின்ற இடத்துல தான் இவர் அவதரிச்சிருக்கிறாரு. அந்த இடத்துல தான் இவர் வாழ்ந்திருக்கிறாரு. பரசுராமருடைய தலம் அப்படின்னும் அது சொல்லப்படுகிறது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேளாளர் மரபை சார்ந்தவர். விவசாயத்தை அவர் குலத்தொழிலாக கடைப்பிடிச்சு அந்த விவசாயத்தை இவர் பண்ணிட்டு வர்றாரு. இந்த விவசாயத்தை பண்ணிட்டு வருகின்ற அதே நேரத்துல சிவபெருமான் மீது அவர் ரொம்ப அதீத பக்தி கொண்டிருக்கிறார். அதீத பக்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னா எப்படி அர்த்தம் அப்படின்னா, தன்னுடைய வேலைகளெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சிவபெருமானை தொழுவதையே ஒரு தொழிலாக வைத்திருக்கிறார். அதாவது இப்போ உழவு தொழிலுக்கு போகிறோம். உழவு தொழில் முடிந்த உடனே நம்ம வீடு வந்துடுறோம்ல, வீடு வந்த உடனே நாம சிவபெருமானையே தரிசிப்பதை அவர் தொழிலாக வைத்து நடத்துகிறார். அப்படிப்பட்ட விறன்மிண்ட நாயனார் ஒரு முறை திருவாரூர் போகிறார். அதாவது அவர் என்ன பண்றார் அப்படின்னா, இப்ப விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. விவசாயம் பண்ணும் பொழுது ஏற்படுகின்ற சில கால நேரங்கள் இருக்கும். இப்போ விதை விதைப்பாங்க, அது பருவம் அடைஞ்சு அதை அறுவடை செய்வதற்கு சில காலம் எடுக்கும்ல. அந்த காலத்தை நாம வீணடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு யாத்திரைகளுக்கு போவதற்கு தயாராகிறார். அப்படி யாத்திரைக்கு போகும்போது ஒவ்வொரு ஊராக போறாரு. அப்படி ஒவ்வொரு ஊராக போகும்பொழுது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற திருவாரூர் அப்படின்ற ஊருக்கு வராரு. திருவாரூர் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். தியாகராஜ சுவாமிகள் அவர்களுடைய திருத்தலம். அந்த ஊர்ல தியாகராஜ சுவாமிகள் தான் மிகப்பெரிய ஒரு தியாகேசா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வணங்கக்கூடிய தலம் அது. அதாவது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ராஜாக்கள் இந்த உலகத்துல இருக்கிறாங்க அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஒருவர் சிதம்பரத்துல இருக்கிற நடராஜர், இன்னொன்று திருவாரூர்ல இருக்க தியாகராஜர் அப்படின்வாங்க. ரெண்டுமே சிவபெருமான் தான். சிவபெருமானுடைய இந்த திருத்தலம் பார்த்தீங்க அப்படின்னா திருவாரூர் திருத்தலத்தை வந்து பிறந்தாலே முக்தி தரக்கூடிய தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திருவாரூரில் பிறக்க முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி திருவண்ணாமலை நினைக்க முக்தியோ அது போல திருவாரூர்ல வந்து பிறக்க முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. காசியில வந்து நம்ம இறந்தால் முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. காசி மாநகரத்துல நம்ம இறந்தாங்கன்னா அது முக்தியை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த திருவாரூர் தலத்துக்கு இவர் வருகை புரிகிறார். அவர் அங்கே எழுந்தருள் இருக்கிற தியாகராஜ சுவாமிகளை தரிசனம் செய்கிறார். தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு அவர் வருகிற பொழுது அங்க தேவாசிரியர் மண்டபம்னு ஒண்ணு இருக்கும். அதாவது அடியவர்கள் அத்தனை பேருமே ஆண்டவனை பிரார்த்தித்தது பிறகு ஆண்டவனை பற்றிய பேசுவதற்காக ஒரு மண்டபத்தை கட்டி வைத்திருப்பார்கள் எல்லா திருக்கோவில்களிலும். அப்படி இந்த திருவாரூர் தியாகராஜ சுவாமிகளுடைய கோவில்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவாசிரியர் மண்டபம் அப்படின்னு ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துல அடியார்கள் எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பேசும் பொழுது இந்த விறன்மிண்ட நாயனாரும் போய் அதில் கலந்துக்கிறாரு. அடியார்களை வணக்கம் செலுத்திட்டு அடியார்கள்கிட்ட பேசிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல ஒரு நிகழ்வு நடக்குது. என்ன நிகழ்வுனா, சுந்தரமூர்த்தி நாயனார், நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த திருவாரூர் சுவாமி மேல அவ்வளவு பக்தி கொண்டவர். அவர் அவ்வளவு பக்தினா பக்தி, அப்படி ஒரு பக்தி. அவர் தன்னையே மறந்து கும்பிடுற அளவுக்கு திருவாரூர் தியாகராஜ சுவாமிகள் மீது அவருக்கு அளவு கடந்த ஒரு பக்தி. அந்த பக்தியை பொருட்டு இவர் என்ன பண்ணார் அப்படின்னா நேரா போய் சுவாமியை தரிசனம் செய்கிறார். இங்க அடியர்கள் இந்த தேவாசிரியர் மண்டபத்துல உட்கார்ந்த அடியர்களை யாரும் அவர் பார்க்கவே இல்லை. நேரா போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு சிவபெருமான்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை செஞ்சுட்டு வர்றார். அப்படி வரும் பொழுது இதை பார்த்து கொண்டிருந்த இந்த விறன்மிண்ட நாயனார் என்ன பண்றார் அப்படின்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் மீது பயங்கர கோபம் கொள்கிறார். காரணம், அடியார்கள் அத்தனை பேரும் இங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இவர் வந்து அடியார்களுக்கு ஒரு வணக்கம் கூட செலுத்தாம இவர் பாட்டுக்கு நேரா போய் சிவபெருமான தரிசனம் செய்கிறாரு. இது எந்த வகையில நியாயம்? அடியார்களுக்கு இவ்வளவுதான் மரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பயங்கர கோபம் வருது. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடை என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை நாம் சைவ சமயத்திலிருந்து ஒதுக்கி வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாரு. இதை கேட்ட அத்தனை அடியவர்களுமே திகைச்சு போயிடறாங்க. காரணம், சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து எவ்வளவோ சைவத்துக்காக உழைத்து கொண்டிருப்பவர், அவரை வந்து சைவத்திலிருந்து ஒதுக்கி வைப்பதா அப்படின்னோடனே அதற்கு விறன்மிண்ட நாயனார் சொல்றாரு, அடியவர்களை மதிக்காதவர் இதற்கு வந்து சைவ சமயத்தை பரப்பணும், அப்படி ஒரு உயரிய நோக்கம் வந்து இருக்கக்கூடாது, அடியவர்களை அவர் மதிக்கவே இல்லை, அதனால அவரை வந்து நான் சைவத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அவர் நம்முடையவர் அல்ல அப்படின்னு சொல்லி சைவத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை அந்த இடத்துல கொண்டு வராரு. அது மட்டுமல்ல, இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அருள் செய்த அந்த சிவபெருமானையும் நான் வந்து சைவத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்றார். எப்படி இருக்கு பாருங்க, சிவபெருமானையே சைவத்திலிருந்து நான் ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த அடியவர்களுக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறமா சுந்தரமூர்த்தி நாயனார் வெளியில வராரு, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில வராரு. அப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் கிட்ட இவங்க எல்லாம் சொல்றாங்க, உங்களை வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க, நீங்க எங்களை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு. அதற்கு சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன சொல்றாரு அப்படின்னா, கண்டிப்பாக என்னை மன்னிக்க வேண்டுகிறேன், நான் வந்து கவனிக்கல, நான் வந்து என்னுடைய சிந்தனை முழுவதும் நமது அடியவர்களுக்காகத்தான் என்னுடைய சிந்தனை முழுவதும் இருந்ததே தவிர நான் தனிப்பட்ட ஒரு விஷயத்திற்காக உங்களை அவமதிக்கணுன்ற நோக்கம் எனக்கு கிடையாது, அப்படி ஒரு நிலையும் எனக்கு ஏற்படாது. நான் அடியவன் சுந்தரமூர்த்தி, நான் போய் சிவபெருமானிடம் வேண்டியது அடியவர்களுக்காகத்தான் வேண்டினேன் அப்படின்னு சொன்னார். இவர் என்ன சமாதானம் சொன்னாலும் அவர் வந்து ஏத்துக்கல. அது கடைசியில் அவருக்கு எப்போ வந்து அந்த கோபம் தணிஞ்சது அப்படின்னா, நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் திருத்தொண்டர் தொகை அப்படின்னு சொல்லி அடியவர்களை பற்றி அவர் பாட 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 அவர் வந்து அந்த நூலை இயற்ற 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 அதுல பாடுகிற ஒவ்வொரு பாடல்களும் அடியவர்களை பற்றியும் நாயன்மார்களை பற்றியும் சொன்ன காரணத்தினாலதான் இவருக்கு வந்து அந்த கோபமே வந்து தணிந்தது. யாருக்கு? விறன்மிண்ட நாயனாருக்கு தணிந்தது. இந்த விறன்மிண்ட நாயனார் அதையெல்லாம் அந்த கோபமெல்லாம் தணிந்த பிறகு சில காலம் கழித்து அவர் சொல்றாரு, உங்களை இனிமேல் சைவத்துக்குள்ளே நான் அழைத்துக் கொள்கிறேன், நீங்கள் மறுபடியும் இந்த சைவத்துக்குள்ளே இணையலாம், அதனால உங்களுக்கு எந்த விதமான ஒரு துன்பமும் கிடையாது, இனிமேல் நீங்க செய்த தவறை உணர்ந்து விட்டீர்கள், அதனால வந்து உங்களை நான் மீண்டும் சைவத்திற்கே அழைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி அப்படின்னு சொன்னோடனே சிவபெருமான் இந்த விறன்மிண்ட நாயனார்கிட்ட கேட்கிறாரு, என்னையே நீ ஒதுக்கி வைத்து விட்டாயே அப்படின்னோடனே இந்த விறன்மிண்ட நாயனார், சுவாமி உங்களை ஒதுக்கி வைப்பது என்னுடைய நோக்கம் அல்ல, அடியவர்களை உதாசீனப்படுத்திய கோபத்திற்காகத்தான் நான் இதை செய்தேன், உங்களை ஒதுக்கி வைப்பதற்கு நான் யார், அதனால தயவு செய்து என்னையும் மன்னித்தருள்க அப்படின்னு சொல்லி விறன்மிண்ட நாயனார் நம்மளுடைய திருவாரூர் தியாகராஜ சுவாமிகள் அவர்களிடத்துல வந்து சாஷ்டாங்கமா மன்னிப்பு கேட்ட உடனே அவர் இப்படி யார் தவறு செய்தாலும் அது தவறுதான் என்று எடுத்துரைத்த நீ சிவகணங்களுக்கு சிவபூத கணங்களுக்கெல்லாம் தலைவனாக நீ இருப்பாய் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறார். இதுல இருந்து ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, விறன்மிண்ட நாயனாருடைய கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, என்னைக்குமே வந்து அடியவர்களை நாம வணங்கணும், அதுவும் சிவனடியார்களை வணங்கணும். பல பேர் இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், சிவன் கோவிலுக்கு போன உடனே சிவ தரிசனம் செய்கிறோம், நந்தி பகவானை சுத்துறோம், அம்பாளை சுத்துறோம், எல்லாரும் சுத்துறோம். 63 nayanmargal இருக்கிற அந்த இடத்த யாருமே பார்க்கறது கிடையாது, யாருமே பார்க்கறது கிடையாது. குறைந்தபட்சம் நம்ம கையெழுத்தாவது அவர்கள் கும்பிடணும். அத்தனை 63 நாயன்மார்களையும் நாம வணங்கினால்தான் அந்த எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இதுதான் வந்து விறன்மிண்ட நாயனாருடைய கதையிலிருந்து நமக்கு தெரிகிறது. ஆகவே எந்த திருத்தலத்திற்கு நாம சென்றாலும், சிவபெருமானுடைய எந்த திருத்தலத்திற்கு நாம சென்றாலும் அங்கிருக்கின்ற 63 நாயன்மார்களுடைய சன்னதியை தொழுவோம் என இன்றையிலிருந்து நாம ஒரு உறுதிமொழியை எடுத்துப்போம். அப்படி தொழுதால், அடியவரை தொழுதால் ஆண்டவனையே நாம் தொழுததற்கு சமம் அப்படின்னு அர்த்தம். அதற்கு தான் பல இடத்துல சொல்லுவாங்க, சிவனடியாரை தொழுதால் சிவனையே தொழுததற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில நிறைய சிவனடியார்கள் இருக்காங்க. அத்தனை சிவனடியார்களும் அதுல உண்மையா இருப்பாங்க, சில பேர் போலியா இருப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் அந்த அடியவர்களை நம்ம வணங்கினோம் அப்படின்னா அந்த அண்ணாமலையாரையே வணங்கிய அர்த்தம் ஏற்படுகிறது. ஆகையால இனிமேல் நாம எங்கு சென்றாலும், எந்த சிவன் கோவிலுக்கு சென்றாலும் முதலில் அடியவர்களை வணங்க நாம கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை கூறி இந்த காணொலி மீது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.